பிரதமர் மோடி இன்று நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அவர் தனது கடந்த காலத்தை மறக்கவில்லை. அதனால்தான் அவரிடம் பதவி பகுமானம் எதுவும் இல்லை. சாமானிய மக்களோடு தானும் ஒருவராக கலந்து வாழ்கிறார். அந்த வகையில் பிரதமர் மோடி முன்பு காசிக்கு சென்றிருந்த போது அங்கு ஒரு சாதாரண மனிதராக ரோட்டோர டீ கடை ஒன்றில் மண் குவளையில் டீ குடித்த காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. எந்த ஒரு பாதுகாப்பு கெடுபிடிகள் எதுவும் இல்லாமல் பிரதமர் மோடியை காசி நகர மக்கள் மொய்த்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இவங்க எனது மக்கள், இவங்களால் எனக்கு ஒன்றும் ஆகாது என்ற நம்பிக்கையின் பேரில் பாதுகாப்பு அதிகாரிகளை மக்களிடம் கெடுபிடி காட்ட வேண்டாம் என பிரதமர் மோடி உத்தரவிட்டார். இதனால் பாதுகாப்பு அதிகாரிகள் கொஞ்சம் பதைபதைப்போடு நின்றிருக்க டீயை ரசித்து குடித்தார் பிரதமர் மோடி. டீயை குடித்து முடித்து கிளம்பிய பிரதமரிடம் அவருக்கு டீ ஊற்றி கொடுத்த கடைக்காரர், டீக்கு காசெல்லாம் வேண்டாம், அதற்கு பதிலாக உங்க ஆசி போதும் என கேட்க டீ கடைக்காரர் கேட்டுக்கொண்டபடியே அவருக்கு ஆசி அளித்துவிட்டு சென்றார் பிரதமர் மோடி.